மேலே வர பைத்தியரா என்ன வெஜ்ஜி ஓட வேணும் மேலே போய் வந்துடும் மொட்டை மண்டியா.
இதெல்லாம் எந்த காலமும் பண்ண முடியாது.
போன போய் அதெல்லாம் போட்டு தானே நேரம்.
எத்தனை கோடி கொடுத்தாலும் என்னோட பொண்ணுங்களை சினிமா பக்கமே கொண்டு வர மாட்டாங்க. எப்பவுமே புடிவாதமா இருக்கும் மூன்று பழைய நடிகைகள். மூணாவதா பார்க்க போறது தேவயானி பொண்ணு தான். சினிமா பக்கமே கொண்டு வராம ரொம்ப ரொம்ப அடக்கொடக்கமா வளர்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவதா பார்க்க போறது குஷ்பு பொண்ணு தான். குஷ்புக்கு இப்படி ஒரு பொண்ணு இருக்காங்களா நாமளே ஆச்சரியப்படுவோம், அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆ
போய் வந்துடும். யாரு இங்க யாரு?
ம்.
இருக்கியா?
ஆ.
நீ பக்கம் தானே? நீ ஓடிடு. போன மூச்சுக்கிட்டு. சரி நில்லு. பக்கம் தானே. உள்ள பச்சு உள்ள இற முடிஞ்சு. காய் பட்டாங்க.
பார்த்து.
எதுக்கு என்ன?
இது பையன் எது வேணும்னாப்பா கொஞ்சம் இரு.
தம்பி தான் காது விடாம கை கை விடாம உனக்கு
ம் தூங்கி
கேன் கை.
இருக்கியா? என்னல?
செத்தா யாரு போய் கப்பு மழை மழை வருது.
Hi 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 hi.
மழை வந்து என்ன பண்ணுவா?
உள்ள குடுகுடுன்னு ஓட்டுறோம்.
இதெல்லாம்
இதான் அப்படியே விட்டுருவோம், வந்துடும்.
வந்து இவன் தான் தள்ளி விட்டான். பைக் போட்டு அதாவது துண்டு வச்சிருந்தேன். ஃபோன் பண்றேன்.
ம்.
வெளில வந்து ஃபோன் பண்றோம்.
ம்.
இங்க இருக்கா வரியா? இங்க இருக்கா வரியா? இல்ல.
ம்.
ஏய், எல்லாமே போதும். இதெல்லாம் காய் இது. தெரியல. நாய் தெரியல.
பிரிச்சு.
லாக் பண்றேன். நான் லாக் பண்றா.
ம். நல்லா
லாக் பண்றா.
நல்லா போட்டேன்.
நானும் போட்டேன். நீ
ம்.
இது என்ன செடி? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடி? அரளி செடி தான் இது. கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். ஹாய், ஹலோ, நமஸ்தே, வணக்கம். எங்க பெங்களூரா இருக்கேன் நான் இன்னைக்கு. வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாடகை வீடு தான் இது. வாடகை வீட்டில் வந்து பலா மரம், பலாப்பழ மரம், நெல்லிக்காய் மரம், இது மாதுளை மரம், எல்லா மரமும் இருக்குது. பட் இருந்தாலும் என்ன, பக்கத்தில் சிசிடிவி கேமரா பாருங்க, தெரியுதுங்களா? சிசிடிவி கேமரா தெரியுதுங்களா? பட் இருந்தாலும் என்ன, நல்லா இருக்கு ஏரியா. பெங்களூர்ல என்னன்னு ஒரு ஊர், என்ன ஊருன்னு ஞாபகம் இல்லை, தெரில என்ன ஊர்னு. நம்மளுக்கு பெங்களூர் புதுசு இல்லை, புதுசுலாம் இல்லை, சும்மா இது ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருப்பாங்க வந்து. ஆனால் இந்த வருஷம் வந்து நான் வேலைக்கு வந்திருக்கேங்க. மாமா கூட தான் இருக்கேன். மாமா, அக்கா, மாமா பையன், அக்கா பையன் எல்லாமே இங்கே தான் கும்பலாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கேன், வேலை வேலை ட்ரை பண்ணுறேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பலாப்பழம் மரம் பாருங்க. பலாப்பழத்தை பார்த்தா அவ்வளோ சொல்ல முடியல. நான் பலாப்பழத்தை இப்போ தாங்க பார்க்குறேன். மரத்தே மரத்தில் இல்லை, மரம் பார்த்துருக்கேன். இவ்வளோ பழம் நிற்க இருக்கிறது நான் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்க, கீழே அவ்வளோ தூரம் தொங்குது. மேலே பாருங்களேன், கிளையில பாருங்களேன், சரி பழங்க. ஐயோ, ஒரு நாற்பது பழம் இருக்குது மரத்துலேயே. அது இல்லாமல் பக்கத்தில் இல்லை, அந்தாண்ட ஒரு மரத்தில் இருக்குது. எவ்வளோ தங்குதுங்க. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சரியா? கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓடக்கார மண் எடுத்து உன் உருவம் செஞ்சு வச்சேன், ஊரையெல்லாம் சுத்தி வந்து உம்மூகத்தை பார்க்க வந்த அம்மாவே, என் அம்மாவே, மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே நான் சூடிக்கொண்டேன். கல்லோ ஒரு கற்சிலையும் உன் பாதத்திலே நான் சூடி நாட்களா மாறக்கூடாதா அம்மாவே, காலடியில் சேரக்கூடாதா? உனக்கர மண் எடுத்து ஒன்பது செஞ்சு வச்சேன், ஊரெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, என் அம்மாவே, மலராய் ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே நான் சூடி கொண்டேனே. கமெண்ட் பண்ணுங்கப்பா தயவு செய்து, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஓடக்கார மண் எடுத்து உன் ஊரமா செஞ்சு வச்சேன், ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, அம்மாவே. தகட தகட தகடு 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 தில்லாலே தில்லாலே தகடு தில்லாலே. மன்னாரு நான் மன்னாரு மகன் மன்னாரு, மச்ச என்ன சொன்னாரே, ஆத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னாரே. தலை கீழே நிக்காத மண்ட பத்திரமா, உன்னோட மண்ட பத்திரம்மா. தகடு தகடு தகட தகட தகடு தில்லாலே தில்லாலே தகடு தில்லாலே. தகடு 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 தில்லாலே தில்லாலே தகடு தில்லாலே.
நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று. அரை மணி நேரம் இல்லை, கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா வந்து இப்ப யாரும் வரத்தில்ல லைவுக்கு. சி டென்ஷன் ஆகுது. பேனர் கொடுக்கணும் எல்லாமே யாருமே இப்பெல்லாம் வரத்தில்ல. என்னன்னே தெரியல. லைவ் பிடிக்கலையா, இல்லை டைமிங் தப்பா, ஏன் நான் போடுறது லைவ் நல்லா இல்லையா, இல்லை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்லை அவங்க வேலையால வேலை இருக்கிறதால வரலையா, என்னன்னு தெரியல. பேனர் பத்து பேர்த்துக்கு கொடுத்துக்கிறேன், ஒருத்தங்களாச்சும் வராங்கன்னு பாருங்க. புது சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நீங்களும் வர மாட்டீங்க. புது சப்ஸ்கிரைபர்கள் இப்படியே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இருந்தா நான் எப்படி லைவ் போட தோணும் எனக்கு? போடணும். லைவ் ஸ்ட்ரீம் போட்டால் மட்டும்தான் எனக்கு சம்பளம். ஓலக்கார ஓலக்கார மண் எடுத்து நான் வாழும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, உனக்கு உயிரை தந்து மீது செய்ய நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம்.
Ball ball.
ம்.
ಕಾಕು ಮತ್ತೆ ಬಾಲು. ಏ ಕಾಕು.
வத்தி குச்சி பத்திக்காதுடா யாரு வந்து போரசர கூட்டம் இல்லை. வம்புக்கு வச்சுக்காதுடா யாரு வந்து ஓரசர கூட்டம் இல்லை. தீக்குச்சியாய் தீயாய் வந்து நீ வாழ்க்கையில் இல்லை. வத்தி குச்சி பத்தி காதுடா யாரு வந்து ஓரசர கூட்டமில்லை. தந்தான தான தனதந்தான தான தந்தான தான தனதந்தான தான எட்டு தீக்கு ராசா நீ ராசானி. கமெண்ட் பண்ணுங்கப்பா, யாரும் பார்க்க மாட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு சொல்லுங்க. ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனுக்கே தோணும், நான் செத்தாலும் உன்னை போத்த வேண்டும். ஆத்தா உன் சேல அது ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட ஆத்தாலே சேர்த்தனுக்கே தோணும், நான் செத்தாலும் செத்தாலும் உன்னை போத்தே வேண்டும். இடுப்புல கட்டியதும் நீச்சல் பழகியதும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வீட்டுக்குள்ள அடைச்சி வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட ரேகத்துக்கு கட்டி போடும் சேலை, மயிலிறகாவும் சேலை மனசுக்குள்ள வெளிரும் வெளுத்த காயம் திரி விளக்கு போட்டா எரியும். மயிலிறகாவும் சேலை மனசுக்குள்ள மெளிரும் வெளுத்த காயம் திரி விளக்கு போட்டா எரியும். தத்தர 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 தத்தர.
ஆ.